الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وذروا ظاهر الإثم وباطنه. قال نبينا صلى الله عليه وسلم: إذا أتاكم من ترضون دينه وخلقه فزوجوه، وإلا تكن فساد في الأرض، وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு பரிசுத்தமான ஒரு மார்க்கத்தை வழங்கி இருக்கின்றான். இந்த மார்க்கத்திலே மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களிலும் வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை, இன்னும் சொல்ல போனால் இறந்த பிறகு என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்து காரியங்களுக்கும் வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்திலே ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய நாடினால் அவன் அதற்கான எந்த வழிமுறையை கையாள வேண்டும் என்பதையும் சொல்லி தந்திருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபியாக அனுப்பப்பட்ட காலத்திலே ஐந்து விதமான வழிமுறைகள் இருந்தது. இஸ்லாம் அந்த ஐந்து வழிமுறைகளில் ஒன்றே ஒரு வழிமுறையை தவிர மீதமுள்ள வழிமுறைகளை பாத்திலாக ஆக்கிவிட்டது. அது கூடாது என்பதாக தடுத்து விட்டது. அந்த ஒரு வழிமுறைதான் இப்பொழுது நாம் புழக்கத்திலே நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வழிமுறை. ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய தந்தையிடம், வலியிடம் முறையாக அனுமதி பெற்று அந்த தந்தையே முன்னின்று அந்த பெண்ணிற்கு திருமணம் செய்து வைப்பது. இது போக நம்முடைய சமகாலத்திலே நாம் பார்க்கின்றோம். இன்று பிப்ரவரி 14வது தேதி காதலர் தினம் என்பதாக சொல்கின்றார்.
பேர் என்னவோ ஒரு சாதாரண பேராக இருந்தாலும், ஆனால் இதற்கு பின்னால் நடக்கக்கூடிய அக்கிரமங்கள், அநியாயங்கள், கூத்து குமாரங்கள், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு முஸ்லிமை முஸ்லிமாக வாழ செய்ய முடியாது. ஒரு முஸ்லிமை இஸ்லாத்திலிருந்து வெளியாக்கிவிடக்கூடிய சூழ்நிலையில் தள்ளக்கூடிய பல காரியங்களை செய்து இந்த கொண்டாட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று வெளி இடங்களிலே நாம் கேள்விப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நமது ஊரிலே அந்த அளவுக்கு மோசமான நிலை இல்லை என்று சொன்னாலும் கூட, ஆனால் அதற்கு அஸ்திவாரம் போடக்கூடிய, அதற்கு துருவமிடக்கூடிய, அதனை தொடங்கி வைக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதை நம் காதுகளிலே கேட்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விரும்பினார், அதற்காக முறையாக அவர்களுடைய பொறுப்பாளர்களிடம் அனுமதி கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. அல்லாஹ் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு அழகான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி இருக்கின்றான், உபகாரத்தோடு நடப்பதை ஏற்படுத்தி இருக்கின்றான். சொன்னார்கள், ஃபைதா தபஹ்தும் ஃபஅஹ்சினு அஸ்ஸபஹ. நீங்கள் ஒரு பிராணியை கொல்லுவதாக இருந்தால், அறுத்து பலியிடுவதாக இருந்தால், அதற்கும் நீங்கள் அழகிய வழிமுறையை கையாளுங்கள், கத்தியை தீட்டிக் கொள்ளுங்கள். அந்த பிராணிக்கு முன்னால் அந்த கத்தியை தீட்டுவதை செய்யாதீர்கள். கண்ணியத்திற்குள்ளே இப்படியாக ஒரு பிராணியை கொல்வதற்கு கூட அழகான வழிமுறையை சொல்லித் தந்த ஒரு மார்க்கம், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னார், நிச்சயமாக அதற்கான வழிமுறையும் அழகான வழிமுறையை சொல்லித் தந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொன்னார்கள், இதா அதாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு. இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது, இதா ஹதப இலைக்கும், உங்களிடம் ஒருவர் பெண் கேட்டு வருகின்றார், அவருடைய தீனையும் நீங்கள் பொருந்திக் கொள்கின்றீர்கள், அவருடைய குணங்களும் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் ஃபஸம்மிஜூஹு, நீங்கள் அவருக்கு திருமணம் முடித்துக் கொடுங்கள். ஆக இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை சொல்கின்றார்கள். ஒன்று, மனம் முடிக்கக்கூடிய அந்த ஆண் அந்த பெண்ணுடைய தந்தையிடத்திலோ அல்லது மற்ற பொறுப்புதாரர்களிடத்திலோ முறையாக சென்று அவரிடத்திலே அனுமதி கேட்க வேண்டும். இப்படித்தான் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவதாக வரக்கூடிய அந்த ஆணுடைய மார்க்க பற்று எப்படி இருக்கின்றது, அவருடைய தீனுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது, அவருடைய குணங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள், கவனியுங்கள். அது உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் அவருக்கு நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்.
கண்ணியத்திற்குள்ளே இன்று 10வது படிக்கும் போதிலிருந்து நான் சற்று மிகைப்புப்படுத்தி சொல்வதாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், அந்த வயதில் உள்ள சிறுவர்களிடமிருந்தே அந்நிய பெண்களை பார்ப்பது, அந்நிய பெண்களிடம் பேசுவது, அந்நிய பெண்களிடம் கதைப்பது என்பதாக அவருடைய கலாச்சாரம் ஒரு பக்கம் நீண்டு கொண்டே இருக்கின்றது. கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய மாணவர்களிடம் பேசும் பொழுது பார்த்தால், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், தன்னுடைய ஒரு உரையாடல் என்ற அடிப்படையிலே, யாரிடமாவது நாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்திலே தொடர்பு வைத்திருக்கக்கூடிய நிலைமையை நாம் இன்று கேள்விப்படுகின்றோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கண்ணியத்திற்குள்ளே நம்முடைய மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு ஒரு பெண்ணை மனம் முடிப்பதற்குரிய தகுதி ஆணாக இருக்கக்கூடிய உனக்கு வந்து விட்டால் நீ அதற்குரிய முறையான காரியத்தை நீ செய்ய வேண்டும். இஸ்லாம் ஒரே அடியாக அப்படி ஒரு ஆண் ஒரு பெண்ணை சுத்தமாக விரும்புவதே கூடாது என்பதாக சொல்லவில்லை. மாறாக அதற்கான முறையான வழிமுறைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்பதாக சொல்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஹஜ்ரத் மர்சத் இப்னு அபீ மர்சத் என்ற ஒரு பெரிய சஹாபி இருந்தார். பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு சஹாபி. அவர்களுக்கு அறியாமை காலத்திலே ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது. அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு மக்காவிலே சிறை கைதிகளாக பிடிபட்டிருக்கக்கூடிய ஏழையான முஸ்லிம்களை மக்காவாசிகள் சிறைபிடித்து வைத்திருந்தார்கள். அவர்களை இரவோடு இரவாக சென்று தன்னுடைய தோளிலே தூக்கி அவர்களை மக்காவிலிருந்து கடத்தி கொண்டு வெளியே கொண்டு வந்து விட்டு விடுவார். பின்பு அவர்கள் இவர்களும் சேர்ந்து நடந்தே மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்து விடுவார்கள். அந்த சஹாபி ஒரு தடவை இப்படியாக மக்காவுக்கு சென்றிருந்த நேரத்திலே அங்கே அறியாமை காலத்திலே தொடர்பிலே இருந்த ஒரு பெண் இவர்களை பார்த்துவிட்டு தன்னுடைய தவறுக்காக அழைக்கின்றார். இந்த சஹாபி சொன்னார்கள், இல்லை, நான் முஸ்லீமாக ஆகிவிட்டேன், இஸ்லாம் விபச்சாரத்தை தடுக்கின்றது, உன்னை திருமணம் செய்வதற்கும் அனுமதி இருக்கிறதா என்பதை பெருமானிடம் நான் கேட்டுத்தான் சொல்ல வேண்டும் என்பதை அவர்கள் மறுத்துவிட்டு அங்கிருந்து திரும்பி சென்றார். நீண்ட சம்பவம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அனுமதி கேட்கின்றார்கள், நான் அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலேதும் சொல்லவில்லை. பின்பு ஆயத்து இறங்குகின்றது, அஸ்ஸானியத்து வஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானியத்தன் அவ் முஷ்ரிகத்தன். அதாவது விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தால் ஒரு நல்ல ஒரு மனிதர் விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணை திருமணம் செய்ய மாட்டார் என்ற ஆயத்து இறங்குகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வாசகத்தை கேட்டு அந்த சஹாபி அந்த பெண்ணை திருமணம் செய்வதை முற்றிலுமாக விட்டுவிட்டார்.
கண்ணியத்திற்குரிய நாம் கேள்விப்படுகிறோம், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலிருந்து ஹாபீல் காபீலுடைய பிரச்சனைக்கு ஒரு காரணம் இதே ஒரு பெண்ணை விரும்புவது என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக இப்படியாக ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புவது என்பது ஏற்படலாம். ஆனால் அதனை அணுகக்கூடிய முறை என்பது இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட அந்த வழிமுறையிலே இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதிலே கடுமையான பிரச்சனைகள் ஏற்படும், பலவிதமான அபாயங்கள் ஏற்படும், அவர்களுடைய குடும்பம் சீர்கெட்டு சின்னாபின்னமாக ஆகிவிடும். கண்ணியத்திற்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இன்னொரு சஹாபி ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார், அவர்களுடைய தந்தை மாலிக் இப்னு நதுர், தாயார் அவர்கள் உம்மு சுலைம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை தாங்க முடியாமல் அவர் கோபித்துக் கொண்டு ஷாமுக்கு ஓடிவிடுகிறார். அங்கே சில நாட்கள் கழித்து அவர் இறந்து போய்விடுகின்றார். இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அவர்களை மணமுடிக்க ஆசைப்படுகின்றார்கள். அவர்களிடம் சென்று நேரடியாக நான் உங்களை மணமுடிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இல்லை, நான் முஸ்லிமாக இருக்கின்றேன், நீங்கள் முஷ்ரிக்காக இருக்கிறீர்கள், சிலை வணங்கியாக இருக்கிறீர்கள் என்பதாக சில விஷயங்களை சொல்லி அவர்களுக்கு ரோஷத்தை ஏற்படுத்துகிறார்கள். நீங்கள் அறிவார்ந்த ஒரு மனிதராக இருந்து இது போன்ற சிலைகளை நீங்கள் வணங்குகிறீர்களே, நீங்கள் எப்படி ஒரு சராசரி மனிதனாக இருக்க முடியும் என்பது போன்ற சில வார்த்தைகளை சொல்லி அவர்களை தூண்டி விடுகின்றார். பின்பு அவர் கேட்கின்றார், நான் உன்னை மனம் முடிப்பதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் இஸ்லாத்தை தழுவி விடுங்கள், நான் உங்களை மனமுடித்துக் கொள்கின்றேன். அவர் கேட்கின்றார், இதற்கு யார் பொறுப்பாக இருப்பார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பொறுப்பாக இருப்பார்கள் என்பதாக அந்த அம்மையார் சொன்ன பொழுது அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் இஸ்லாத்தை தழுவிவிட்டால் எங்களுக்கு நீங்கள் அந்த உம்மு சுலைம் அவர்களை திருமணம் முடித்து வைப்பீர்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு அவர் வரக்கூடிய அந்த ஆரம்ப நேரத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கண்களை பார்த்துவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ் இவருடைய கண்களிலே இஸ்லாத்தினுடைய தேட்டத்தை கொடுத்து விட்டான். ஏன்? அபூ தல்ஹா ஒரு பெரிய சஹாபி பிற்காலத்திலே. அவர்கள் இந்த உம்மு சுலைம் அவர்களை திருமணம் முடிப்பதற்காக வேண்டிய இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய இஸ்லாத்தை கபூல் செய்கின்றார். இஸ்லாத்திலே அவர்கள் சத்தியமான ஒரு முஸ்லிமாக அவர்கள் பின்னாட்களிலே ஆகிவிட்டார். ஆக கண்ணியத்திற்குள்ளே ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புவது என்பது அது முற்றிலும் தடை செய்யப்பட்டது கிடையாது. ஆனால் அதனை அணுகுவதற்கு ஒரு சரியான ஒரு வழிமுறை இருக்கின்றது. அந்த வழிமுறையில் நாம் வரும்பொழுது அது அனுமதிக்கப்பட்டதாக ஆகிவிடுகின்றது.
கண்ணியத்திற்குள்ளே இப்படித்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையெல்லாம் கழிந்திருக்கிறது. இன்று நாம் சமகாலத்திலே பார்க்கின்றோம், நம்முடைய வாலிப பெண்கள், அதே போன்று இளைஞர்கள், வாலிபர்கள் மனம் போன போக்கிலே அவர்கள் சென்று வருகிறார். அதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இப்பொழுது நாம் உபயோகிக்கக்கூடிய இந்த செல்போன்கள். இந்த செல்போன்களிலே ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பாளரும் இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் யார் யாருடன் தொடர்பு வைத்திருக்கிறார்கள், யார் யாருடன் அவர்கள் பழகுகின்றார்கள், அவர்களுடைய நீண்ட நேரம் அவர்கள் தொலைபேசிகளிலே பேசுகிறார்கள் என்று சொன்னால் யாருடன் பேசுகின்றார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை ஆரம்பத்திலிருந்து நாம் கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் காட்ட வேண்டும். இஸ்லாத்துடைய மாண்புகளை அவர்களுக்கு மனதிலே பதிய வைக்க வேண்டும். நாம் ஒரு உயர்ந்த மார்க்கத்திலே இருக்கின்றோம், சத்தியமான வழிமுறை நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இது போன்ற விஷயங்களை நம்முடைய வீடுகளில் நாம் பேச வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய மனதிலே நாம் பதிய வைக்க வேண்டும். கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் ஃபேர்வெல் டே என்ற பெயரில் நடக்கக்கூடிய அந்த கடைசி நாளுடைய அந்த நிகழ்விலே அவர்கள் போடக்கூடிய கூத்துகள் கூமாளங்கள் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய ஊரிலே இருக்கக்கூடிய ஸ்கூல்களில் நாம் அந்த விஷயங்களை கேள்விப்படும் போது மனது மிகவும் நொந்து போய் விடுகின்றது. சினிமா பாட்டுடன் ஆட்டங்களும் பாட்டங்களுமாக ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் பெண் பிள்ளைகளும் தங்களுடைய ஸ்கூல்களிலே இப்படித்தான் நேரத்தை கழித்துக் கொண்டிருப்பதாக கேள்விப்படும் பொழுது அங்கே பணிபுரிகின்ற நம்பகமான ஆசிரியர்கள் மூலமாக இந்த தகவல்கள் கிடைக்கும் பொழுது உண்மையில் மிகப்பெரிய ஒரு சீர்கேட்டுக்கு இவைகள் அடித்தளமாக அமைந்து வருகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குள்ளே நாம் படிப்பு என்ற பெயரிலே நம்முடைய பிள்ளைகளை நாம் அனுப்புகின்றோம். ஆனால் அவருடைய ஒழுக்கங்கள் எப்படி இருக்கின்றது, அவர்கள் யாருடன் பழகுகின்றார்கள், யாருடன் தொடர்பு வைத்திருக்கிறார்கள், இந்த விஷயங்களை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நாம் பரிசுத்தமானவர்களாக இருக்கின்றோம், நம்முடைய பிள்ளைகளும் பரிசுத்தமானவர்களாக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய சந்ததிகளும் பரிசுத்தமான சந்ததிகளாக ஆகுவார்கள். நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலையிலே நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். செய்தித்தாள்களில் வரக்கூடிய எத்தனை செய்திகள், எத்தனை விதமான விஷயங்கள். சமீபத்தில் ஒரு செய்தியை படித்தேன். ஒரு பெண், ஒரு கல்லூரியிலே படிக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய தாயிடத்தில் வந்து சொல்கின்றார், நான் இன்ன ஆணை விரும்புகின்றேன், நான் அவனைத்தான் நான் திருமணம் செய்வேன். தாய் சொன்னால், இது நமக்கு உகந்ததல்ல, சரி அந்த ஆணை அழைத்து வா. அந்த ஆணை பார்த்தவுடன் தாய்க்கு தாங்க முடியாத அதிர்ச்சி. ஏனென்றால் அந்த ஆண் இந்த தாயுடைய முன்னாள் கணவன், முன்னாள் காதலன் என்று சொல்லலாம்.
ஆச்சரியப்பட்டு போய், இல்லை, இவன் உன்னுடைய தந்தை, இவனை நீ திருமணம் செய்யக்கூடாது என்பதாக சொல்லும் பொழுது அந்த மகள் சொன்னால், இல்லை, அது உனக்கும் அவருக்குமான தொடர்பு, எனக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எனவே நான் இவரை தான் திருமணம் செய்வேன். கோர்ட்டில் கேஸ் போடுறது தாய் கோர்ட்டில் விசாரிக்கிறாங்க. அப்ப சொல்லப்படுது, இவர் உன்னுடைய கணவர் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? அந்த தாய் சொன்னாரு, இல்லை, எங்களுடைய திருமணத்திற்கு முன்பாகவே இவர் பிறந்து விட்டார், எனவே திருமணத்திற்கான எந்த சான்றும் எங்களிடத்திலே இல்லை. கோர்ட்டு சொல்லிவிட்டது, எனவே இங்கு இந்த திருமணத்தை, இந்த உன்னுடைய மகளுடைய இந்த ஆணுடைய திருமணத்தை எங்களால் தடை செய்ய முடியாது என்பதாக. கண்ணியத்திற்குள்ளே இப்படித்தான் இன்னும் எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ விஷயங்கள் கேள்விப்படுகின்றோம். பெண் என்பவள் ஷைத்தானுடைய ஒரு வலை, ஷைத்தானுடைய ஒரு அம்பு. அதை ஷைத்தான் பயன்படுத்தி நம்மை இந்த தீனை விட்டு தூரமாக ஆக்குவதற்குள்ள அத்தனை வழிமுறைகளையும் அவன் செய்வான். இப்னுல் ஜஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய ரம்முல் ஹவா என்ற கிதாபிலே ஒரு பெரிய நிகழ்ச்சி எழுதியிருக்கிறார். பள்ளி வாசலிலே 40 ஆண்டுகாலமாக முஅத்தினாக இருந்த ஒரு மனிதர் பாங்கு சொல்வதற்காக பள்ளியுடைய மேலே ஏறுகின்றார். பக்கத்தில் இருந்த ஒரு கிறிஸ்தவனுடைய மகளின் மீது அவருடைய பார்வை பட்டு வருகின்றது. கடைசியிலே அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவராக அவருடைய மரணம் ஏற்பட்டது என்பதாக எழுதுகின்றார்கள். காரணம், இவருடைய தவறான ஒரு பார்வை. அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம், முஃமினான ஆண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். அதே போன்று குல்லில் முஃமினாத்தி யகுதுன மின் அப்சாரிஹின்ன, முஃமினான பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள. கண்ணியத்திற்குள்ளே பார்வையே தாழ்த்தும்படி சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னால் ஒரு அந்நிய ஆணுடைய ஒரு பெண்ணை பழக விடுவது என்று பலரும் கேட்கின்றார்கள். கணவன் இன்னாரை பெண்ணாக, இன்னாரை கணவனாக நாம் முடிவு செய்து விட்டோம், நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டது, இப்பொழுது அவர்கள் இவர்களும் பேச விடலாமா, பேசுவதற்கு அனுமதி இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். கண்ணியத்திற்குள்ளே திருமணம் என்ற முறையான அனுமதி நடத்தாத வரை அவர்களுக்கு பேசுவதற்கும் அனுமதி கிடையாது, எனவே பார்ப்பதற்கும் அனுமதி கிடையாது. அல்லாஹ் ஆயத்திலே திரும்ப சொல்கின்றான், இல்லா வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா லிபுஊலத்திஹின்ன. ஒரு பெண் தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துவதற்கு தன்னுடைய இரத்த வந்த உறைவான தந்தை, மகன், இது போன்று கணவன், இது போன்ற சில நபர்களை குறிப்பிட்டு இவர்களுக்குத்தான் தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துவதற்கு அனுமதி இருக்கின்றது. ஒரு அந்நிய ஆணுக்கு முன்னால் தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துவதற்கு எந்த வகையிலும் அனுமதி கிடையாது.
கண்ணியத்திற்குரிய சத்தியமான மார்க்கம் நமக்கு இப்படியெல்லாம் வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம் நம்முடைய ஆண் பிள்ளைகளையும் நம்முடைய பெண் பிள்ளைகளையும் நாம் நம்முடைய கவனத்தில் நாம் வைக்க வேண்டும். அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது, அவர்களுடைய தொடர்புகள் யாரோடு இருக்கின்றது, அவர்கள் என்னென்ன விஷயங்களை பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள். பொதுவாக இன்று நம்முடைய பெரியோர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மொபைல் போன் யூஸ் பண்ணுவதாக இருந்தால், செல்போன்கள் யூஸ் பண்ணுவதாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இரண்டு விஷயங்களை சொல்லுங்கள். ஒன்று, அவர்கள் தனிமையில் இருந்து அந்த போனை யூஸ் பண்ணக்கூடாது. நாலு பேருக்கு மத்தியில இருந்து ஏதோ நாலு விஷயத்தை பார்க்கிறான்னு சொன்னா பார்க்கணும். தனிமையில் அவர்களை அமர விடாதீர்கள். இரண்டாவதாக, நேரம் நிர்ணயித்து இவ்வளவு நேரம் தான் இது உபயோகிக்க வேண்டும் என்பதாக நீங்கள் கண்டிஷன் எடுக்க. அவர்களுக்கு என்ன தனி அறையை கொடுத்து விட்டீர்கள், தனி உபகரணங்களை கொடுத்து விட்டீர்கள், அவர்களை தனிமையில் நீங்கள் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னார். வாலிபர்கள் நெருங்கி பழகி பார்த்தால் தெரிகின்றது, பெரும்பாலும் ஒரு 40% வாலிபர்கள் அவர்களுடைய இரவுடைய தூக்கம் நடு இரவு 2 மணிக்குத்தான். அவ்வளவு நேரம் வீணான காரியங்களே அவருடைய நேரங்கள் செலவாகிக் கொண்டே இருக்கின்றது. இனி இவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இவர்களுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகள் எப்படி இருப்பார்கள், நம்முடைய வாரிசுகளாக வரக்கூடியவர்கள் இவர்களுடைய எதிர்கால நிலைமை என்ன ஆகும்? எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மிகவும் ஒரு ஆபத்தான காலத்திலே இருக்கின்றோம். நாம் நம்முடைய தீனை பாதுகாப்பதற்காக எவ்வளவு முயற்சி செய்தாலும் வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்முடைய பிள்ளைகளை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் சூழ்நிலைகள் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாமும் கண்காணிப்புடன் இருப்போம், நம்முடைய பிள்ளைகளை நல்ல வழிகளில் வளர்ப்போம், அவருடைய ஹக்கினை நாம் துஆ செய்து கொண்டிருப்போம். அல்லாஹ் அவருடைய எதிர்காலங்களை சிறப்பாக ஆக்கி நல்ல சந்ததிகளுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களை வழிகாட்டிகளாக ஆக்கி வைப்பான். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக்கி வைப்பானாக என்று வேண்டி விரும்பியவனாக என் வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.